அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். கொடை கலச கிட்ட நெருங்கி வந்துவிட்டது. ஏமா லப்பர் கூட வச்சுக்கிறதா நடுவா? ஏய், பொறுமை பொறுமையா இருப்பா தம்பி. ஏமா பஞ்சமா கட்டிக்கிறாங்க, பஞ்சமா ஏடாப்பா போற போற ஓண்டும். அவ்வளவு பேர் ஏறக்கூடாது, பொறுமையா இருங்க. போறமா போற போற ஓண்டும்.
அதுக்கு மேல ஏறாதப்பா. ஏப்பா எல்லாரும் ஏப்பா இந்த மாதிரி ஏறுறீங்க? அந்தந்த மூலைக்கு ரெண்டு ரெண்டு பேர் ஏறு. ஏப்பா தனிக்கால ரெண்டு, மேற்கால ரெண்டு, கைகால ரெண்டு, வடகால ரெண்டு. ஏப்பா எல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஏறுறீங்க? தயவு செய்து சொல்றது கேளுப்பா. ரெண்டு ரெண்டு குடம் கொடுக்குறாங்க, அப்படியே வாங்கி உயர கூட்டு போறீங்க. ஏன் இந்த மாதிரி ஏறுறீங்க? கொஞ்சம் அனுசரணை பண்ணுங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி உயர குடம் சாயிர பாரு. கொஞ்சம் தயவு செய்து சொல்றது கேளுங்க. இங்க மைக்கில் உங்களுக்காக தான் பேசுறோம், வேற எங்களுக்காக பேசல. தயவு செய்து சொல்றதை கேளுங்க. அன்பா சொல்றோம், கேளுங்க. ஏப்பா இந்த ஒவ்வொரு மூணு ரெண்டு ரெண்டு ஆள் இருந்தா போதுமா? ஏமா அது மாதிரி ஏறுறீங்க? ஏறாதீங்க, ஏறாதப்பா உயர. அதிக உயரம் ஏற சாயமா சொல்றது கேட்பா, இறங்குப்பா. ஏப்பா ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொரு மூலையில் ரெண்டு ரெண்டு பேர் ஏன் எத்தனை பேர் ஏறுறீங்க? தயவு செய்து சொல்றது கேளுங்க. அன்பா சொல்றது கேளுங்கப்பா. தயவு செய்து இறங்குப்பா. ஏப்பா அம்மா பேர் ஏறுறீங்க தெரியல? தயவு செய்து இறங்கு, இறங்கு, கீழே என்ன இறங்கு. ரெண்டு அந்தந்த மூளைக்கு அந்தந்த காலில் ரெண்டு ரெண்டு பேர், கீழே ரெண்டு பேர், மேல ரெண்டு, மேல ரெண்டு பேர், முன்னால பண்ணு பண்ணு, அவ்வளவுதான். எம்மா பேர் நீங்க மேலே ஏறினா என்ன அர்த்தம்? குடத்தை வாங்கி பொறுமையா கொடுத்து தண்ணியை வாங்கி பொறுமையா இது பண்ணுங்க. கொடை கலசம் அவங்க எப்படி சொல்றாங்களோ அது மாதிரி முறையா கட்டுங்க. கலசத்தை ஒழுங்கா முறையா உயர ஏத்துங்க. நீங்க மான மூளை மூளை மான ஏறிக்கூடாது. தேர் தூக்க அன்பர்கள் 375 பேர் சொல்லிருக்க பாரு, எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா? 375 பேர் தேர் தூக்கும் அன்பர்கள். அதனால காலில் எல்லாம் வெட்டிக்கிங்க. வாரம் வாரம் விடுங்க, வாரம் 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 பாபு பாம்பு டாபர். ஏமா படாசி எதுவும் அடிக்கிறியா? தயவு செய்து சொல்றது கேளுங்கப்பா. கொடை கலசத்தை பொறுமையா தருவாங்க, பொறுமையா ஏத்துங்க, பொறுமையா பண்ணுங்க. அது ஜென்ரேட்டர் கொடுத்துருங்க. ஜென்ரேட்டர் இந்த உள்ளார சமையல், அதாவது மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் அரைக்கணுமா, அதுக்கு உள்ளாடி ஜென்ரேட்டர் கொடுத்து சொல்றாங்க பாருங்க. ரேடியோ செட்டுக்கார சமையல் ரேடியோ செட்டுக்கார உள்ள கூட ஜென்ரேட்டர்ல பள்ளிக்கூடத்துல.
அடகடம் சங்கர் அவர்கள் காணிக்காக ரூபாய் 100 ரூபாய். அவரும் அவர் குடும்பத்தார் எந்த ஒரு நோய் நொடி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சமையல் பண்ற இடத்துல வந்து கரண்ட் சொச்சு பெட்டிக்கு கரண்ட் போகலையா? சமையல் பண்ற இடத்துல சொச்சு பாக்ஸுக்கு கரண்ட் போகலையா? அது சரி சரி பண்ணுங்கப்பா. ஜென்ரேட்டர்ல கொடுத்தா கரண்ட்ல கொடுத்தா தெரியாது.
அம்மா சமையல் பண்ற இடத்துல கரையால அனுப்பாதீங்க. பழைய குடத்துல கீழே ஊத்திடுங்க.
இந்த சார் காவல்துறை ஐயா அவர்களுக்கு சார், ஏய் அது நண்பர் கரண்ட் கொடுப்போம், நான் சொல்றது கரண்ட் கொடுத்துட்றப்பா, கரண்ட் கொடுக்கன்னு சொல்ல. அதாவது இப்போதைக்கு அவங்க எல்லாம் வேலை நிற்கிறாங்க, அதனால சாப்பாடு சமையலுக்கு சரி அது பண்ணு, அது பண்ணுங்க. ஆ போ, எழுத்து போய் இரு இரு. சக்தி கரகம் எல்லாம் சுத்தி வரது கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாம் கலசம் எடுத்துட்டு வர்றதுக்கு மூலக்காரன் வந்து மந்தி விட்டுக்க. சக்தி கலசம் எடுத்துட்டு வர்றதுக்கு மூலக்காரர் மந்தி மாறி போயிடுப்பா.
ஆமா, அந்த கொடையில இருக்கிற பூவில கை வைக்காத, பூவில கை வைக்காதப்பா. கொடை மேல யாரும் கை வைக்கக்கூடாது. கொடையில யாரும் கை வைக்கக்கூடாது. மந்தி வீட்டுக்கு சக்தி கலவை கொண்டு வர்றதுக்கு மேலக்காரர் மந்தி வீட்டுக்கு போங்க. மந்தி வீட்டுக்கு மேலக்காரர் இருந்தாலும் உடனே மந்தி வீட்டுக்கு போங்கப்பா.
அப்புறம் சக்தி கலசம் வந்தாலும் தேரை கிளப்ப முடியும். ஏன்னா அதையும் இது பண்ணுங்க. இரு இரு.
ஏம்மா கரண்ட் கொடுக்க போறாங்க. மேல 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 இருக்கிறவங்க சொல்லுப்பா, கரண்ட் கொடுக்க போறாங்க. மேல இருக்கிறவங்க கிளையா இருக்க கரண்ட் கொடுக்க போறாங்க. மேல இருக்கிற கிளையா இருக்குப்பா, கரண்ட் கொடுக்க போறாங்க பாரு. அப்பா அந்த கொடையில யாரும் கையை வைக்காதப்பா, தயவு செய்து கொடையில கையை வைக்காதீங்க. கரண்ட் கொடுக்க போறாங்க. கரண்ட் அதான் அதான் கீழே கீழே இருங்கப்பா தம்பி. மேல இருக்கிறவங்க கீழே இருங்க. கோயில் கரகோஷத்துடன் அமைதியா அமைதியா இருக்குப்பா, அமைதியா இருக்க. பொறுமையா ஒத்தனா சொல்லுங்க. லப்பர் குடம் நல்லா இருக்கிற குடத்துல மேல அனுப்புங்க. புண்ணியமில்லா குடத்துல கீழே ஊத்திருங்க.
அந்த பொறுமையா பொறுமையா பொறுமையா. இந்த பாருங்க, எல்லா காலையும் படணும், எல்லா கால் மேலும் படணும். கோவிந்தா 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 கோவிந்தா. லப்ப கொடுத்த சீரா போடு, லப்ப கொடுத்த சீரா போடு. தவளை தவளை அனுபவம், வேறு தவளை அனுபவம். தவளை கீழே ஊத்துங்க, தவளை கீழே ஊத்துங்க. மேல மேல தேர் மேல போடு. நாலு கால் பக்கம் போடட்டும், எல்லா கால் பக்கம் போடட்டும். தயவு செய்து தண்ணி எல்லா கால் பக்கம் போடணும், தண்ணி எல்லா கால் பக்கம் போடணும். எப்ப சீரா போடுப்பா, லப்பர் கொடுத்த மேல இருந்து சீரா போடு, லப்பர் கொடுத்த சீரா போடு. தயவு செய்து பார்த்து போடு. ஒன்றும் வேகம் போட தேவையில்ல, வேகம் அதிகரிக்க தேவையில்ல. பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து. தண்ணி போட லம்பு டப்புன்னு போடாத, பொறுமையா போடு, பொறுமையா போடு. நாலு மூளை இறங்கணும் தண்ணி, நாலு மூளையும் கிழக்கே மேற்கே வடக்கே தெற்கே நாலு பக்கமும் அமைதியா பண்ணுங்கப்பா. நாலு பக்கம் தவளையை மேலே ஏத்தாதீங்க, எந்த ஒரு காரணத்தை கூட தவளையை மேலே ஏத்தாதீங்க.
தவளைய மேலே ஏத்தாதீங்க எந்த ஒரு பக்கத்துலயும். பொறுமையா பொறுமையா எல்லா பக்கம் பார்த்த மேல போடாத. சீரா கொடு, சீராவை கையில கொடு. போடாத போடாத. ஏம்பா சொல்றோம் போடாத போடாத, எதுக்குப்பா தூக்கி தூக்கி கிடாதீங்க? குடுப்பா கீழே. பொறுமையா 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 சொல்றதை கேளுங்க, பொறுமையா செய்யுங்க. மேல தண்ணி ஊத்தாத தம்பி. தேர் மேல நிக்கிற மேல ஊத்தல, அங்க காலில் ஊத்துறது, அதுக்குதான் தண்ணி. இங்க மேல ஊத்துறதுக்கு தண்ணி இல்ல. சரி, நீ என்ன பண்ற? தப்பா செய்யக்கூடாது. அந்த காலில் நனையணும், அதுக்குதான் தண்ணி. நாலு பக்கம் கால் மேல நனையவே இல்லை பாரு. அந்த ஒரு பக்கம் மூளையில் நனையல பாரு, ஒரு பக்கம் மூளை நனையல பாரு. அந்த பக்கம் ஊத்து தண்ணிய. சனி மூளை நனையல. மேற்க நாலு பக்கமும் ஊத்துங்கப்பா, ஒரே பக்கம் ஊத்தாதீங்க. ஏப்பா எம்ம நேரம் தண்ணி கையில வச்சுக்கிற ஊத்துப்பா. பொறுமையா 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 போட்டோம். சக்தி கலசம் பொறுமையா போட்டோம். சக்தி கலசம் பொறுமையா போட்டோம். பொறுமையா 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 போட்டோமா, பொறுமையா போட்டோம், பொறுமையா போட்டோம். தம்பி தம்பி பொறுமையா. அப்படியே நடு சென்டர் பார்த்து போடு. கரெக்டா சென்டர்ல போடு. ஏழுயா அங்க உயர பாரு. கரெக்டா போடு, கரெக்டா போடு. முதல்ல பொறுமையா கட்டு, கட்டிட்டு அடுத்து கொடை வரட்டும். கட்டு கட்டு முருகா, நல்லா கட்டு கட்டு, கரெக்டா கட்டாங்க. கொஞ்சம் இருக்குதான், அதனால ரேடியோ செட்டுக்காரர் கொஞ்சம் நல்லா வலுவா கட்ட சொல்லு மாமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அனுபவத்தில் தான் சொல்றாங்க. அதனால தான் நாங்களும் உங்கள்கிட்ட சொல்லி நிற்கிறோம்.
ஜேசிபிக்கே வழி விடுங்க. காவல்துறை அங்க பாரு, ஜேசிபி அந்த பக்கம் போகுதா, வழி விட்டுருங்க கொஞ்சம் போ.
தண்டு தூக்குறவங்களும் எல்லாரும் ரெடி ஆகுறாங்க பாரு. முதல்ல ஆளு ரெடி ஆகுறாங்களா? ஒரு ரவுண்ட் வாங்க.
ஊர் அனுபவம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு ரவுண்ட் வந்து எல்லா தண்டை ஆளுங்கிறாங்க பார்த்து.
பேரண்ட போக மாட்டான்.
பொறுமை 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 பொறுமை.
நிலை நிறுத்திட்டீங்க. இந்த தாமா போற பக்கம் நவரு, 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 இடையில மாமா போற பக்கம் இந்த இடையில அவரு 13 13 13. ஏய், இந்த கோலாட்டக்காரன் வந்து
பள்ளிக்கூடத்தாண்ட ஒரு வண்டி டூ வீலர் வந்து டைலாக் போட்டு எந்த போற பாக்குறாங்க. பள்ளிக்கூடத்தாண்ட ஒரு வண்டி டூ வீலர் டைலாக் போட்டு பாரு. பள்ளிக்கூடத்தாண்ட ஒரு வண்டி.
ஐயா கோவிந்தா, அவரு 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 விடு, நவரு, அவரு அவரு அவரு, ஆ ஆ ரவுண்டு ரவுண்டு அவரு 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 அவரு, ஆ போ போ போ, அவரு அவரு, கோவிந்தா, போ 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 போ, அவரு அவரு, போ போ போ, முன்னாடி போ, காவல்துறை முன்னாடி போ, முன்ன போ, முன்னாடி போ, போ போ.
அவரும் அவர் குடும்பத்தாரும் எந்த ஒரு நோய் இல்லாமல் வாழ அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வெளியூருக்காரெல்லாம் யாரும் தேர் தண்டு பிடிக்கூடாது, ஐதீகம். வெளியூருக்காரர் யாரும் தேர் பிடிக்கூடாது.
இருந்தீங்கன்னா எங்க கிட்ட வந்து தயவு செய்து தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்களுடைய உயர் தான் இப்ப அடுத்து அவுக்க வேண்டியது இருக்கு. தயவு செய்து டான்பிட் ஆபீஸ்ல இருந்து அதிகாரி யாராவது வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா எங்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒயர் கனெக்ஷன் அவுக்கணும். தயவு செய்து டான்பிட் ஆபீஸ்ல இருந்து அதிகாரி வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மாரியம்மன் கோயிலிலிருந்து சக்தி கலசம் புறப்பட்டு விட்டது. அனைவரும் மிக விரைவாக குளிகரைக்கு வரவும். இந்த மகளிர் வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணி குடம், கண்டிப்பாக தண்ணி குடம், வீட்டுக்கு ஒரு தண்ணி குடம் தாங்க. முருகன் சொன்ன மாதிரி எல்லாரும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வாங்க. பிளாஸ்டிக் குடத்துல தான் தண்ணி எடுத்துட்டு வரணும். பித்தளை இடம் மற்ற இடத்துல எட்டாராதீங்க, மேல இருந்து கிணறு போட்டுருவாங்க. அதனால வந்து
கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க மீண்டும் அறிவிக்கிறோம். வரை அந்த மகளிர்கள் ஆடை ஆபரணங்கள் நகையெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆபீஸ்ல இருந்து இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் பேன் பெட் ஆபீஸ்ல இருந்து யாராவது வந்ததுங்கன்னா கொஞ்சம் ஐயா வணக்கம் வணக்கம். எங்க ஊர் முக்கியஸ்தர்லாம் சில கருத்துக்களை சொல்லுவாங்க, அதை செவி சாய்த்து கேட்டு மிக ஒற்றுமையோடு மகிழ்ச்சியாக இந்த திருவிழாவை சிறப்போடு கொண்டாட அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இப்ப கூட நமது காவல்துறை அதிகாரி மிக அன்போடு சொல்றாங்க, இந்த தண்ணி குடிச்சிட்டு யாரும் வர